இன்றைக்கி இந்த வீட்டை வந்து நாம் ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். இந்த வீட்டில் என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து கிராக் விட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவுரு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஈரம் ஓதத்தால் பெயிண்ட் எல்லாமே பபிள்ஸ் பபிள்ஸாக வந்து பொரிஞ்சு கொட்டுது. ரெண்டாவது பூசு வேலையும் பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு கொட்டுது. பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? அந்த கண்ணாறு இந்த செவுரெல்லாம் பாருங்கள் எப்படி கொட்டியிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பொரிஞ்சு கொட்டுது. இதுக்கு என்ன காரணம்னா, இதுக்கு ரெண்டு காரணம். ஃபஸ்ட்டு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அது பாருங்கள், இது ஃபுல்லாக பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இருங்க, ஒரு கொள்று எடுத்து அதையெல்லாம் நான் சுரண்டி தள்ளுறேன், உங்களுக்கு அப்போ தெரியும் எவ்வளோ இந்த செவுரு வந்து வீக்காக இருக்குன்றதுக்கு. இதுக்கு என்ன காரணம்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த செவுரு, இந்த வீடு வந்து ரொம்ப பழைய வீடு. இது பழைய வீடுன்றதுனால, அதுவும் இல்லாமல் ஒத்தக்கல் செவுரு வீடு. ஒத்தக்கல் செவுரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் ஆயிடுச்சு. இப்போ ரோடெல்லாம் வந்து ஒரு எப்படி 20 22 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடாக இருக்கும். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ரோடெல்லாம் ஹைட்டு ஏறவே இந்த செவுரு வந்து மண்ணுக்குள்ளே புதஞ்சி பள்ளம் ஆயிடுச்சு. அப்படி என்ன ஆகுதுன்னா, அந்த மண்ணுடைய ஈரத்தை இந்த செவுரு எப்பயுமே ஈரத்தை வந்து அப்படியே வச்சுட்டுருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், ஈரமாக இருக்குது பாருங்கள், செவுரு நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த ஈரம் என்ன ஆகுதுன்னா உள்ளுக்குள்ளே அப்படியே இருக்குது. அந்த ஈரம் இருக்கிறதுனால இந்த செவுத்தை நம்ம பூசு வேலை பண்ணாலும் என்ன ஆகுதுன்னா, அந்த ஸ்ட்ரென்த்து, இந்த பூசு வேலையுடைய ஸ்ட்ரென்த்து வந்து சீக்கிரமாகவே ஃபெயிலியர் ஆகிடுது, போயிடுது. அது ஸ்ட்ரென்த்து வந்து நிற்க மாட்டுது. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பெயிண்டெல்லாம் எப்படி உறிஞ்சி போயிருக்கு பாருங்கள். கார்னர் கண்ணாரும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டி போய் கிடக்குது பாருங்கள். ஒரு விரலாலேயே நோண்டியே அந்த பூசோலை மொத்தத்தையும் எடுத்துடலாம் போல இருக்குது. அவ்வளோ வீக்னஸாக இருக்குது. இதுக்கு முதல் காரணம் வந்து நான் சொன்ன உங்களுக்கு இந்த செவுரு ஈரமாக இருக்குன்னு. ரெண்டாவது ஒரு காரணம் இருக்குது, அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த செவுரு, அதாவது இந்த வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆற்று மண் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்டாப் பண்ண நேரத்தில் ஆற்று மண்ணுன்னு சொல்லி கூலாப்போ வந்து நமக்கு கிடைச்சிது. அப்போதைக்கு அதை விட்டால் வேறு வழி இல்லை. இந்த செவுரை வந்து பார்த்திங்கன்னா எம்சாண்டு போட்டும், அடுத்தது இந்த கூழாங்கல் மண், அந்த ஆற்று மண்ணுன்னு அப்போ அதை தான் கொடுத்தாங்க. அந்த மண்ணையும் இதையும் சேர்த்து போட்டு தான் இந்த மண் இந்த செவுத்தை வந்து பூசியிருக்காங்க. அது என்ன ஆகுதுன்னா, எம்சாண்டு பூசு வேலைலாம் கூட நல்லா இருக்குது, அது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இந்த கூழாங்கல் மண் அதை கலந்து இதை பூசுனதுனால தான் இந்த மாதிரி வந்து பொறிஞ்சு கொட்டுது. நான் இதை பற்றி விசாரித்தப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே ஒரு பில்டிங் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கூழாங்கல் மண் அதுவும் பாருங்கள், அதை வச்சு தான் நாங்கள் பூசியிருக்கோம். அந்த பில்டிங்லையும் பார்த்தீங்கன்னா பூசு வேலை அவ்வளோ ஸ்ட்ராங்கு வந்து அதுலேயும் இல்லை. அதில் காரணம் என்னன்னு நமக்கு அது அப்போ தெரியல. அப்புறம் அது பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்தமாரி கொட்டும் போது தான் நமக்கு தெரியுது. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா எம்சாண்டை மட்டும் வச்சு பூசியிருந்தாவே அது நல்ல ஒரு ஸ்ட்ராங் இருந்திருக்கும். இந்த பாருங்கள், கொல்றை வச்சு பாருங்கள், அந்த இடத்துல எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பள்ளம் இருக்குது. இப்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வேலையை எப்படி செய்ய போகிறோன்றதை உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். ரொம்ப பெரிய வீடியோவாக போட்டோம்னா அது உங்களுக்கு போர் அடிச்சிடும். சின்ன சின்ன வீடியோவாகவே போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பார்த்துக்குங்க. அடுத்தது இந்த வேலையை எப்படி நாம் இதை நாம் செய்ய போகிறோன்றதை உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பில்டிங் சம்மந்தப்பட்ட இதே மாதிரியான தகவலுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நான் தொடர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ, தெரியாத வீடியோ எல்லா நியூஸையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.